ஹாய், நான் உங்களுடைய மாலா சுப்பிரமணியம் பேசுகிறேன்ப்பா. ஒரு 2 நாளைக்கு முன்னாடி ஒரு வீடியோ ஒன்று போஸ்ட் பண்ணியிருந்தேன். அந்த நாகநாத சுவாமி கோவில் கும்பகோணம் தேப்பெருமநல்லூர் அந்த ஊர். அந்த ஊரில் அந்த சிவனுக்கு அத்தனை விசேஷம். அந்த கோவிலுக்கு போனால் மறுபிறப்பே கிடையாது. ஆனால் சிவன் அழைத்தால் மட்டுமே அந்த கோவிலுக்கு போக முடியும் அப்படின்னு சொல்லி நான் ஒரு வீடியோ போஸ்ட் பண்ணியிருந்தேன். அதை தயவு பண்ணி எல்லாருமே பாருங்கப்பா. ஏன்னா அதை பார்த்தாலே நமக்கு புண்ணியம் உண்டு. ஒன்று, அந்த போகணுங்கிற ஃபீல் இருந்த அந்த தெய்வம் நினச்சா மட்டும்தான் அந்த வீடியோவையும் நம்மளால் பார்க்க முடியும். ஏன்னா அப்பேற்பட்ட சக்தி அந்த சிவனுக்கு உண்டு. அவர் விஸ்வரூப தரிசனம் எடுக்கும் பொழுது இந்த இவரே சிவபெருமான சனீஸ்வரன் வந்து பிடிச்சாராம். அந்த மாதிரி அவர் பிடிக்கும் பொழுது அப்போ அவரே சொன்னாராம், நான் வந்துட்டு நானே என்னையே இந்த சனீஸ்வரன் இந்த பாடுபடுத்துகிறாரே, அந்த மக்களை அவர் என்ன பாடுபடுத்துவார் அப்படின்னு சொல்லிட்டு, சனி பிடிச்சாலுமே நீ அவளை ரொம்ப படுத்தப்படாது, சூரியன் ஆதிக்கமாக இருந்து சனியினுடைய ஆட்டத்தை குறைத்து நீ வந்துட்டு சூரியன் நீ நன்னா மக்களை பாதுகாக்கணும் அப்படின்னு சொல்லி அவரை பிடிக்கும் பொழுது அவரே ஒரு ஸ்லோகத்தை சொன்னாராம். அவர் வாயால் ஜெபிச்ச ஸ்லோகம் இது. அதை நான் உங்களுக்கு இப்போ நான் சொல்கிறேன். அதை தயவு பண்ணி நீங்கள் எல்லாருமே எத்தனை தடவை சொல்ல முடியுமோ அத்தனை தடவை சொல்லுங்க. கண்டிப்பான முறையில் அந்த சனி தோஷங்கள் அத்தனையும் நீங்கி, சனி ராகு கேது எல்லா தோஷமும் நீங்கி நமக்கு நல்லது மட்டுமே கிடைக்கும். அந்த கோவிலுக்கு போன புண்ணியமே நமக்கு. ஏன்னா சிவனே அந்த ஸ்லோகத்தை ஜெபிச்சிருக்கார் அப்படின்னா அது எப்பேற்பட்ட ஸ்லோகமாக இருக்கும், அந்த ஸ்லோகத்துக்கு எத்தனை சக்தி இருக்கும் அப்படிங்கிறத நீங்கள் கொஞ்சம் யோசித்து பார்த்துக்கோங்க. அண்ட் அந்த ஸ்லோகத்தை இப்போ நான் சொல்கிறேன், அதை ஸ்க்ரீன்லேயும் கொடுக்குறேன். அதை உங்களால் எத்தனை தடவை சொல்ல முடியுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. அதை எவ்வளோ தடவை ஒரு நாளைக்கு சொல்ல முடியுமோ சொல்லுங்க. ஆனால் சுத்தபத்தமாக இருக்கும் பொழுது மட்டும் அந்த ஸ்லோகத்தை தயவு பண்ணி நீங்கள் சொல்லுங்க. காத்தால எழுந்துட்டு பல்லையும் தேய்க்காமல் அந்த மாதிரி ஜென்ரலாக சொல்ல வேண்டாம். நம்ம உடல்நிலை எப்படி இருக்குங்கிறது உங்கள் எல்லாருக்குமே தெரியும் இல்லையா? ஸோ அதை பார்த்துக்கிட்டு குளிச்சுட்டு சொன்னால் ரொம்ப விசேஷம். அப்படி இல்லாட்டி நல்லா பல்லெல்லாம் தேய்ச்சிட்டு மூஞ்சியெல்லாம் அலம்பிட்டு காலங்காத்தால நல்லா வெள்ளத்தை இத்தனை தெளிச்சுக்கிண்டு நீங்கள் பாட்டுக்கு அந்த ஸ்லோகத்தை சொல்லிடுங்க. பெரிய கொஞ்சம் வயசானவாளாக இருந்தால் சொல்கிறேன். அதவே கொஞ்சம் சின்ன வயசாக இருக்குன்னா நம்ம முந்தின நாள் எப்படி இருந்திருப்போங்கிறது நமக்கு தெரியும் ராத்திரி. ஸோ அதுக்கு ஏற்ற மாதிரி குளிச்சுட்டு தலைக்கு குளிச்சுட்டு இதை நீங்கள் இந்த ஸ்லோகத்தை சொல்லலாம். இதை சொன்னால் கண்டிப்பான முறையில் சனியினால் வர பாதிப்பு கண்டிப்பாக நமக்கு குறையும். அது மட்டும் இல்லாமல் பாவம் விலகும், புண்ணியம் கூடும். அந்த மாதிரி ஒரு ரொம்ப பிரமாதமான ஸ்லோகம் இது. இந்த ஸ்லோகத்தை நான் சொல்கிறேன், தயவு பண்ணி எல்லாரும் கேளுங்க. ஒரு நாளைக்கு 3 தடவையோ இல்லை 6 தடவையோ 8 தடவையோ இல்லை 9 தடவையோ ஒரு நாளைக்கு நம்மளால் எத்தனை தடவை சொல்ல முடியுமோ 3-4 வாட்டி சொன்னால் இது மனப்பாடம் ஆயிடும். ஸோ நீங்கள் போகும்போது வண்டியில் போகும்பொழுதோ இல்லை நீங்கள் டியூட்டிக்கு போயோ நீங்கள் பாட்டு ஜெபிச்சுக்கிட்டே இருக்கலாம். ஸோ ருத்ராட்சம் இந்த கோவிலில் கொடுக்குறாளாம். அந்த ருத்ராட்சத்துக்கு அத்தனை சக்தி இருக்குது. அந்த ருத்ராட்சத்துக்கு ஒரு ஸ்லோகம் இருக்குது. அதை கையில் வாங்கிக்கிட்டு அந்த ஸ்லோகத்தை சொல்லிக்கிட்டு அந்த கோவிலை பிரதட்சணம் பண்ணி வரணுமா. அதை கொஞ்சம் நம்ம மாத்து சாமி ரூமில் வச்சுக்கிண்டாக்கா ஒரு கெடுதல் அண்டாதான். எத்தனையோ சொல்கிறாப்பா இந்த கோவிலை பற்றி. அதனால தான் நான் சொல்கிறேன், தயவு பண்ணி அந்த பதிவை எல்லாரும் பார்த்துட்டு அந்த கோவிலுக்கு முடிஞ்சால் போயிட்டு வர முடியுமான்னு நீங்கள் பாருங்கோ. ஏன்னா அசாத்திய சக்தியாக இருக்குது. ஸோ எல்லாருமே நன்னா இருக்கணும், எல்லாருக்குமே இந்த இது கிடைக்கணும் அப்படிங்கிறதுனால தான் நான் திரும்பி திரும்பி சொல்கிறேன். நாங்களும் நெக்ஸ்ட் மந்தில் எப்படியும் போயிடணும் அப்படின்னு சொல்லி எண்ணிக்கின்னு இருக்கோம். பட் அவள் அழைச்சாதான் போக முடியும். இது அன்னைக்கு பிரதோஷத்தன்னைக்கு இந்த வார்த்தையை சொல்லுங்க. ஓம் அன்னதான தட்சிணாமூர்த்தியை நமக, ஓம் அன்னதான தட்சிணாமூர்த்தியே நமக, ஓம் அன்னதான தட்சிணாமூர்த்தியே நமக. இதை வந்துட்டு நீங்கள் எத்தனை தடவை சொல்ல முடியுமோ அத்தனை தடவை சொல்லுங்க பிரதோஷத்தன்னைக்கு. அண்ட் சௌராட்டே சோமநாதம் ஸ்ரீஜில மல்லிகார்ஜுனம் உஜ்ஜயின்யம் மகாகாலம் ஏதானி ஜோதிட லிங்கானி சாயம் பராதா படேந்திரியகா சப்த ஜென்மம் கிருதம் பாவம் துவரேன வினசே. சௌராட்டே சோமநாதம் ஸ்ரீஜில மல்லிகார்ஜுனம் உஜ்ஜயின்யம் மகாகாலம் ஏதானி ஜோதிட லிங்கானி சாயம் பிரபராதா படேந்திரியகா சப்த ஜென்மம் கிருதம் பாவம் துவரேன வினசேதி. ஸோ இதை நீங்கள் உங்களால் எத்தனை தடவை சொல்ல முடியுமோ அத்தனை தடவை சொல்லுங்க. ஒரு பார்த்து சொல்லுங்க. அதுக்கப்புறம் மனசில் நன்னா அவர் ஜெபிச்சுக்கிட்டு சொன்னேன்னா உங்களுக்கு நல்லது மட்டுமே உங்கள் வாழ்க்கையில் நடக்கும். அத்தனை சனி தோஷங்களும் விலகும். ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய.